ஆற்றங்கரை வேலவன் அன்னதான கந்தன் என்று அனைவருக்குமே வணக்கம். ஆற்றங்கரை வேலவன் அன்னதான கந்தன் என்று சிறப்பாக சொல்லப்படுகின்ற செல்வ
முருகப்பெருமானுடைய தேர் திருவிழா நேற்றைய நாளில் பக்திபூர்வமாக இடம்பெற்றிருந்தது. அந்த காணொலியை பதிவேற்றிருந்தன, நிறைய பேர் பார்த்திருந்தீர்கள். அப்படியாக இன்றைய நாளில் தீர்த்த திருவிழா முருகப்பெருமானுடைய, அங்கே நீங்கள் அவருடைய அந்த ஆற்றங்கரையிலே தீர்த்தமாடிக்கொண்டிருக்கக்கூடிய அடியவர்களை பார்க்கிறீர்கள். ஆனால் இன்றைய நாளில் முருகப்பெருமானுக்கு தீர்த்தோற்சவம் மிகவும் சிறப்பாகவும் ஒரு மற்ற ஆலயங்களில் இடம்பெறாத வகையில் வித்தியாசமான முறையில் இங்கே வந்து தீர்த்தோற்சவம் இடம்பெறும். அந்த காட்சிகளை தான் இந்த காணொலியூடாக பார்க்க போகின்றோம். முருகப்பெருமான் என்றாலே காவடிக்கு சொந்தக்காரன். ஆனாலும் சன்னதி முருகப்பெருமானுக்கு வரக்கூடிய அந்த காவடிகள் அன்னதான கந்தன் என்று சொல்லப்படுகின்ற முருகப்பெருமானை காவடி கந்தன் என்று கூட சொல்லக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், ஆலயத்தினுடைய வீதி முழுவதுமே நிறைந்த காவடிகள் வந்து தொடர்ச்சியாக ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சி. அதே சமயம் நான் இப்பொழுது அங்கே இருந்த வட்டுக்கோட்டையில இருந்து இங்கே நோக்கி வரும்பொழுது கூட வீதிகள் நிறைந்ததாக இந்த தூக்கு காவடிகள் பாத யாத்திரையாக நிறைய பேர் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறோம். அதே சமயம் இங்கே நீங்கள் பார்க்கலாம், நிறைந்த பக்தர்கள் இந்த ஆலய சூழலில் இருந்து இங்கே வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சி. அதே சமயம் இங்கே காவடிகள் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியில பார்க்குறீங்க. அப்படியாக நிறைந்த மக்கள் சூழ்ந்திருக்க நேற்று முன்தினம், அதாவது தேர் திருவிழாவுக்கு முதல் நாளே இங்கே வந்துடுவார்கள். சப்பர நாளிலே வந்து இங்கே தங்கி இருந்து தேர் திருவிழாவையும் பார்த்து தீர்த்த திருவிழாவையும் பார்த்துட்டு போகக்கூடிய அடியவர்கள் தான் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். இங்கே நீங்கள் பார்க்கலாம், அவர்கள் இங்கே பக்திபூர்வமாக நான் முன்னைய காணொலிகளில் சொன்னது போலே தங்களுடைய வீடு போலே இந்த ஆலயத்தை வந்து பயன்படுத்திக் கொள்வார்கள். இல்லாட்டி அப்படியான ஒரு இதை வந்து நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், எங்கள் மனதார உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்றால் இருப்பதற்குரிய இடம் இருக்கும், குளிப்பதற்கான இடம் இருக்கின்றது, உணவு உண்பதற்கான வசதிகள் இருக்கின்றது, தங்குவதற்கான இடம் இருக்கின்றது. எங்கு வேணாலும் நாங்கள் எங்களை வந்து ஆசுவாசப்படுத்திக் கொள்ளக்கூடிய மாதிரியான இடங்கள் எல்லாமே இருக்கின்றது. அப்படியாக நிறைந்த பக்தி பூர்வமான ஒரு தலமாக இந்த செல்வச்சந்நிதி முருகப்பெருமானுடைய ஆலயம் இருக்குது. அதே மாதிரி இங்கே காவடிகள் நீங்கள் பார்க்கலாம், சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இங்கே காவடிகள் தொடர்ச்சியாக தீர்த்த திருவிழாவுக்கு சிறப்பாக எல்லா ஆலயங்களிலுமே காவடிகளை வந்து அதிகமாக பார்க்க முடியும். சன்னதியானும் அதற்கு குறைவானவர் அல்ல, சன்னதியான் காவடிகளுக்கு சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான். இங்கே நீங்கள் பார்க்கலாம் தொடர்ச்சியாக நிறைந்த காவடிகள். இன்றைய இந்த தீர்த்த திருவிழா காட்சியில வந்து நான் சிறப்பாக உங்களுக்கு பதிவேற்றுகின்றேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய விடயங்கள் இருக்குது. இந்த தீர்த்த திருவிழாவில் வந்து இங்கே அந்த கொண்டு வரக்கூடிய அந்த ஓலை முருகப்பெருமான் வந்து பல்லக்கிலே கொண்டு வருவார்கள், மூடிய நிலையிலே கொண்டு வருவார்கள். அந்த காட்சியெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். காணொலிகளை தொடர்ந்து பாருங்கள். இங்கே இடம்பெறக்கூடிய இந்த காவடி ஆட்டங்கள் அங்கே நீங்கள் பார்க்கலாம். ஆலயத்தினுடைய உட்பகுதியில் கூட நிறைந்த மக்கள் இருக்கிறார்கள். அப்படியாக ஒரு பக்தி பூர்வமாக இந்த தீர்த்த திருவிழா ஆரம்பமாகி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இங்கே ஒரு குழந்தை வேலவனை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சிறிய காவடி ஒன்றை வச்சு எவ்வளவு சந்தோஷத்தோடு அவர் அந்த இடத்துல ஆடிக்கொண்டிருக்கிறார் என்பது பாருங்கள். இந்த ஆலயங்கள் என்பது வெறுமனவே வழிபாட்டுக்குரிய இடங்கள் அல்ல. இப்படியாக பல்வேறுபட்ட விடயங்கள் எங்களுடைய உணர்வு ரீதியாக கொண்டு போகக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. வெறுமனே வாரதும் கும்புறதும் சாப்பிட்றதும் மட்டுமல்ல, இந்த ஆலயம் எங்களுடைய அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியதான் இந்த ஆலயம். அங்கே பாருங்க, அந்த தம்பி வந்து எவ்வளவு கம்பீரமாக நடந்து போகிறான் அந்த காவடியையும் கொண்டாண்டு. வெளிவீதியில் முழுவதுமே நிறைந்த ஆட்ட காவடிகள், தூக்கு காவடிகள், பறவை காவடிகள்னு அங்கே காவடிகள். ஆலயத்தினுடைய உட்பகுதியில் கூட அந்த காவடி ஆடி வந்தவர்கள் ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியையும் வலம் வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. நிறைந்த மக்கள் இந்த தீர்த்த திருவிழாவை பார்ப்பதற்காக காலையிலே இந்த இடத்திலே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். அதே சமயம் இங்கே பஜனை பாடக்கூடியவர்கள் ஒருவருமாக இருந்து பஜனை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கே முருகப்பெருமானுக்கு பூஜைகள் ஆரம்பமாகிவிட்டன. அபிஷேகம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற அங்கே மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வேல் பெருமானுக்கு, வெள்ளிவேல் பெருமானுக்கு அங்கே அபிஷேகம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. இந்த அபிஷேகத்தின் பின்னர் பூஜைகள் இடம்பெற்று அதன் பின்னர் தான் முருகப்பெருமான் தீர்த்தம் ஆடுவதற்காக வெளியாலே வருவார். அந்த காட்சியில வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இப்பொழுது அங்கே அபிஷேகம் நடைபெறுகிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. அதன் பின்னராக இப்பொழுது இங்கே நீங்கள் பார்க்கலாம், இந்த காவடி ஆடி வந்தவர்களெல்லாம் தங்களுடைய காவடிகளை இறக்கி வைக்கிறார்கள். பால் குடம் எடுத்தவர்கள் பால் குடங்களை இறக்கி வைக்கிறார்கள். அப்படியாக ஒவ்வொரு வேண்டுதல்கள் என்பது பார்த்தீங்கன்னா இங்கே உணர்வுபூர்வமாக இருக்குது. உண்மையாகவே சாதாரணமாக நாங்கள் நினைத்து கடந்து போக முடியாத அளவு அவர்களுடைய வேண்டுதல்கள் இருக்குது. நான் வட்டுக்கோட்டையில இருந்து வாகனத்தில் மோட்டார் பைக்கில் வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அங்கே இருந்து நடந்து வருகிறார்கள், காவடி ஆடிக்கொண்டு வருகிறார்கள். முள்ளு குத்தி காவடியை சுமந்தவனம் அங்கே இருந்து நடந்து இங்கே முருகப்பெருமானை நோக்கி வருகிறார்கள். வாகனத்தில் வரும்பொழுது ஒரு நீண்ட தூரமாக உணரக்கூடியது. ஆனாலும் அவர்கள் அதுகளை எல்லாம் கடந்து தங்களுடைய வேண்டுதலுக்காக வருகிறார்கள். இப்பொழுது நீங்கள் இங்கே பார்க்கக்கூடியது வந்து பல்லக்கு. இந்த பல்லக்கிலே தான் முருகப்பெருமான் தீர்த்தமாடுவதற்காக செல்ல போகின்றார். அதற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஓலை, அந்த ஓலைக்கு வந்து ஒரு மகிமை இருக்கின்றது. அது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இப்பொழுது அந்த பல்லக்கு வந்து ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு முருகப்பெருமான் வேல்பெருமான் அந்த பல்லக்கிலே தான் ஆலயத்தை வந்து உள்வீதி வெளிவீதி வலம் வந்ததன் பின்னர் அங்கே தீர்த்தமாடுவதற்காக செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். இப்பொழுது இங்கே கதவு திறக்கப்பட்டு முருகப்பெருமானுக்கு தீபாராதனை காட்டக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அங்கே தீபம் காட்டியதன் பின்னர் முருகப்பெருமானுக்கு இப்பொழுது அங்கே அர்ச்சனை இடம்பெறப் போகின்றது. அங்கே மலர்களாலும் பூக்களாலும் இலைகளாலும் பில்வம் இலைகளாலும் அப்படியாக இந்த முருகப்பெருமானுக்கு விருப்பமான அந்த இலைகள் பூக்களாலே வந்து அங்கே அவருக்கு அபிஷேகம் இடம்பெறப் போகின்றது. அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அந்த முருகப்பெருமானுக்குரிய ஆறுமுக அர்ச்சனையை தொடர்ந்து அங்கே தீபாராதனை காட்டக்கூடிய அந்த அற்புதமான காட்சி. 5 தீபங்கள் 5 பஞ்சாலாத்திகள் அங்கே காட்டப்படக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. முருகப்பெருமானுடைய திருவருளை வந்து நீங்களும் வழங்கிக் கொள்ளுங்கள். அங்கே வேல்பெருமானுக்கு தீபாராதனை காட்டப்பட போகின்றது. பூஜைகள் முடிவுற்றதன் பின்னர் முன்னர் நான் உங்களுக்கு காண்பித்திருப்பேன், அந்த பல்லக்கு வந்து உள்ளே கொண்டு போயிருந்தார்கள். இப்பொழுது அந்த பல்லக்கிலே முருகப்பெருமானை உள்ளுக்குள்ளே வைத்து வெளியே தெரியாதபடியாக முழுவதுமாக மூடி அந்த இடத்திலே இருந்து ஆலயத்தினுடைய உள்பகுதியிலிருந்து அங்கே எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இங்கே அப்படியாகத்தான் ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியை விளம்பர போகின்றார் முருகப்பெருமான். அங்கே நீங்கள் பார்க்கலாம், அந்த பல்லக்கை வந்து ஆலயத்தின் உள்ளே இருந்து பூசகர்கள் சுமந்து வருகின்ற அந்த காட்சி. அதனைத் தொடர்ந்து இங்கே வாயில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த முருகப்பெருமானை வந்து சுமந்து செல்ல போகிறார்கள். ஆனால் முழுவதுமாக மூடிய நிலையில் அங்கே நீங்கள் பார்க்க முடியாது. முழுவதுமாக மூடிய நிலையிலே முருகப்பெருமான் உள்ளே இருக்கின்றார். நீங்கள் இங்கே பார்க்கலாம், இந்த பல்லக்கினுடைய 4 பக்கங்களிலும் வந்து ஓலைகள் வைத்திருக்கிறார்கள். இந்த ஓலை வந்து தலப்பத்த ஓலை என்று சொல்வார்கள். இது வந்து கதிர்காமத்திலிருந்து தான் கொண்டு வரப்படுவதாக சொல்லப்படுகின்றது. அங்கே நீங்கள் பார்க்கலாம், அந்த ஓலை ஆட்டிய வண்ணம் அசைந்த வண்ணம் தான் முருகப்பெருமான் பல்லக்கில் உள்ளே இருக்கு. அவர் வந்து அங்கே செல்லக்கூடிய அந்த காட்சி. கதிர்காமத்திற்கும் செல்வச்சன்னதியாருக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்பது அது ஒரு நீண்ட தொடர்பு. நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்த வாய்கட்டிய பூஜை முறை மாதிரியே கதிர்காமத்து பூஜை முறையும் முருகப்பெருமானே கதிர்காமரை இங்கே இருந்து கதிர்காமத்துக்கு அழைத்து சென்று இந்த கதிர்காமத்தில் நடைபெறக்கூடிய பூஜை வழிமுறைகளை காட்டி இங்கே இடம்பெற மாதிரியே செல்லச்சன்னதியிலே பூஜைகளை செய்ய சொன்னதாக வரலாறுகள் இருக்கின்றன. அப்படியாக கதிர்காமத்திலிருந்து கொண்டு வரப்படக்கூடிய இந்த தலப்பத்து ஓலை அங்கே நீங்கள் பார்க்கலாம், அசைந்த வண்ணம் இருக்கின்றது. இந்த ஓலை வந்து அங்கே அந்த முருகப்பெருமான் சுமந்து வரக்கூடிய அந்த பல்லக்கினுடைய 4 திசைகளிலும் பிடித்திருப்பார்கள். தீர்த்தோற்சவம் நிறைவடைந்ததன் பின்னர் இந்த ஓலையை வந்து சிறு சிறு துண்டுகளாக பிரித்து இங்கே இருக்கக்கூடிய அடியவர்களுக்கு வந்து கொடுப்பார்கள். இந்த ஓலையை பெறுவதற்காகவே இங்கே அடியவர்கள் தீர்த்தம் முடிந்ததன் பின்னர் முண்டி அடிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக அந்த ஓலையிலே வந்து மிகவும் ஒரு அந்த ஓலை வைத்திருப்பவர்களுக்கு முருகப்பெருமானுடைய இஷ்ட சித்திகள் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அந்த ஓலை வந்து இருக்கின்றது. ஒரு நீண்ட வரலாற்றை கொண்ட ஆலயம் இந்த செல்லச்சன்னதியான ஆலயம். இங்கே இடம்பெறக்கூடிய நிகழ்வுகளும் வரலாற்றோடு சம்பந்தப்பட்டது மற்றும் இங்கே இடம்பெறக்கூடியதை வந்து பாரம்பரியமாக முன்னர் எவ்வாறு இடம்பெற்றதோ அந்த வகையிலேயே இங்கே இடம்பெறக்கூடிய பூஜைகள் வழிபாடுகள் எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்குது. இங்கே நீங்கள் பார்க்கலாம், பல்லக்கிலே முருகப்பெருமானை சுமந்து அந்த ஓலைகள் நான்கு புறமும் ஆடிக்கொண்டிருக்க கொண்டு வருகிறார்கள். இங்கே வந்து வள்ளியம்மனுடைய சந்நிதிக்கு செல்வார் முருகப்பெருமான். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், இங்கே ஆலயத்தினுடைய வெளிவீதி வலம் வந்து உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது வள்ளியம்மைக்கென்று தனியான சன்னிதானம் இருக்கின்றது. வள்ளி தெய்வானை இருவரும் முருகப்பெருமானுடைய இரு மனைவிகளாக இருந்தாலும் ஆனால் இங்கே வள்ளியம்மனுக்கு வந்து சிறப்பு கொடுக்கப்படுகின்றது. வள்ளியம்மனுக்குரிய தனி சன்னிதானம் இருக்கின்றது. அங்கே சென்று முருகப்பெருமான் வள்ளியம்மனுடன் குழாவி அங்கே அவர்களுக்கு தீபாராதனை காட்டிப்பட்டதன் பின்னர் தான் மீண்டும் அந்த பல்லக்குக்கு வந்து செல்வார். இப்போ நீங்கள் இங்கே பார்க்கலாம், வள்ளியம்மனுடைய ஆலயத்திற்கு முன்னாலே, வள்ளியம்மன் இருக்கக்கூடிய இடத்துக்கு முன்னாலே முருகப்பெருமான் வந்திருக்கக்கூடிய அந்த பல்லக்கு வைக்கப்பட்டு அங்கே இருந்து முருகப்பெருமானுடைய அந்த வேல் அம்மனுடைய சன்னிதானத்துக்குள்ளே கொண்டு செல்லப்படக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. வழமையாகவே நான் இப்படி சொல்லி இருப்பேன். ஆனால் இன்றைய நாளில் உங்களுக்கு அந்த வள்ளியம்மனும் வேல் பெருமானும் அருகிலே இருக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து இந்த காணொலி ஊடாக காட்டலாம் இருக்கிறேன். இவ்வளவு நாளாக காட்டியிருக்கக்கூடிய காணொலியில் வந்து இந்த காட்சியை காண்பித்திருக்க மாட்டேன், இந்த செய்தியை மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம், இங்கே அந்த கதவுகள் திறக்கப்பட்டு உள்ளே வள்ளியம்மனும் அருகிலே வேல்பெருமானும் இருக்கத்தக்கனையாக அங்கே பூஜைகள் இடம்பெறக்கூடிய காட்சி. அப்படியாக அங்கே பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு அதற்கு முன்னே இருக்கக்கூடிய நவக்கிரக தேவர்கள் இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் அங்கே அவர்களுக்குரிய பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு வெளியாலே வரப்போகின்றார். இங்கே வெளியாலே தொடர்ச்சியாக காவடிகள் ஆடிய வண்ணமே இந்த நிலத்திற்கு ஓய்வே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிலே காவடிகள் ஆடிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறீர்கள். அங்கே காவடி மேளங்கள், சிந்து மேளங்கள் எல்லாமே அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடமே வந்து ஒரு காவடிக்குரிய இடமாக மாறிக்கொண்டிருக்குது. அவ்வளவுத்திற்கு நிறைந்த பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை, நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
அங்கே முருகப்பெருமான் வெளிவீதி விளம்பதற்காக வெளியாலே வந்து அங்கே சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறீர்கள். பல்லக்கிலே முருகப்பெருமான் உள்ளுக்குள்ளே இருந்து சென்று கொண்டிருக்கின்றார். எங்களுக்கு அங்கே தீர்த்தக்கரையிலே தான், அந்த தீர்த்தக்கேணிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த இடத்திலே தான் நாங்கள் வேல்பெருமானை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே பக்தர்கள் வந்து சுமந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். பின்னாலே அடியவர்கள் தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அழகாக அந்த காட்சி இப்படியாக வேறு ஆலயங்களில் இடம்பெறுவதில்லை. கதிர்காமத்தில் இடம்பெறுவது கூட ஒரு வேறு வித்தியாசமான முறையிலே இருக்கும். அதே மாதிரி செல்லச்சின்னதியான் ஆலயத்தில் தனித்துவமான இந்த தீர்த்தோற்சவ காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே தூக்கு காவடிகள், பறவை காவடிகள் என ஆலய சூழல் வந்து நிறைந்த காவடிகளால் நிறைந்த வண்ணம் இருக்கின்றது. அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயத்தினுடைய வெளிவீதியை வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது முருகப்பெருமான் ஆலயத்தினுடைய பின்வீதி பகுதியால் பூவரச மரத்தடி இருக்கக்கூடிய அந்த பின்வீதி கதவினாலே பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு வாரார். இங்கே தீர்த்தமாடுவதற்காக இந்த அவருக்கென தனித்துவமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்த்த கேணிக்கு உள்ளே தனித்துவமாக நடுவில் அமைத்திருக்கக்கூடிய இங்கே நீங்கள் பார்க்கலாம். மிகவும் தத்ரூபமாகவும் அழகாகவும் இருக்கக்கூடிய இந்த தீர்த்த மேடைக்கு வரப்போகின்றார். இங்கே கொண்டு வந்து அந்த பல்லக்கை வைத்து இங்கே தான் அவருக்குரிய தீர்த்தங்கள், அபிஷேகங்கள் எல்லாமே இடம்பெறப் போகின்றது. குறிப்பாக அபிஷேகங்கள் 2 மணித்தியாலங்களுக்கு மேலாக இடம்பெறும் முருகப்பெருமானுக்கு பல்வேறுபட்ட விதமான அபிஷேகங்கள், முருகப்பெருமானுக்கு பிடித்த அபிஷேகங்கள், பழங்கள், பால்கள், தயிர், மோர் என எல்லாமே, தேன் என அப்படியாக முருகப்பெருமானுக்கு விருப்பத்திற்குரிய அனைத்து விதமான அபிஷேகங்களும் கிட்டத்தட்ட 2 மணித்தியாலங்களுக்கு மேலாக இந்த இடத்திலே வைத்து செய்வார்கள். அங்கே நீங்க பார்க்கலாம், முருகப்பெருமானை சுமந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த இடத்திற்கு. அங்கே இந்த பல்லக்கினுடைய திரைச்சீலைகள் அகற்றப்பட்டு அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் வேல் பெருமான், வள்ளிவேல் பெருமான் காட்சி தரக்கூடிய அந்த காட்சி. அந்த இலைகளுக்கு நடுவாலே முருகப்பெருமான் அங்கே காட்சி தருகின்றார். தொடர்ந்து அவருக்கு இங்கே இடம்பெறக்கூடிய இந்த அபிஷேக காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
செல்லச்சன்னதியானுக்கு அபிஷேகங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கக்கூடிய அதே சமயம் இங்காலே பார்த்தீங்கன்னா இந்த நிறைந்த காவடிகள், அதாவது செல்லச்சன்னதியான் ஆலயமே காவடிகளால் நிறைந்ததாக இங்கே காட்சி தருகின்றது. பறவை காவடிகள் தொடர்ச்சியாக அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி நீங்கள் பார்க்கலாம். அங்கே இருவர் சேர்ந்து ஆடி வரக்கூடிய காவடிகள். இங்காலே பக்கம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அப்படியே வரிசை வரிசையாக காவடிகள் வந்து கொண்டே இருக்கின்றன. நீண்ட நெடிய நீண்ட தூரத்துக்கு அந்த காவடிகள் இருக்கின்றது. அதே மாதிரி இங்கே முருகப்பெருமானுக்கு சிறப்பாக அபிஷேகம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அபிஷேகங்கள் நிறைவு செய்ததன் பின்னர் முருகப்பெருமான் தன்னுடைய அந்த கேணியிலே இறங்கி இந்த பல்லக்குடன் சேர்த்து அந்த கேணியிலே இறங்கி தீர்த்தமாடக்கூடிய அந்த நிகழ்ச்சி வந்து இடம்பெறும். அதன் பின்னர் அடியவர்களுக்கு கூட அந்த தீர்த்த நீர்கள் அங்கே கொடுப்பார்கள், தெளிப்பார்கள். அப்படியாக பக்தி பூர்வமாக இந்த தீர்த்த திருவிழா வந்து இடம்பெறும். அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். முருகப்பெருமானுக்குரிய அபிஷேகங்கள் கிட்டத்தட்ட நான் முன்னர் சொன்னது போல 2 மணித்தியாலங்களுக்கு மேலாக அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. பல்வேறுபட்ட பழங்கள், ஒவ்வொரு விதம் விதமான பழங்கள் என தனித்தனியதாக இங்கே முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் இடம்பெறும். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முருகப்பெருமானாக இருக்கக்கூடிய இந்த தொண்டைமனாறு செல்லச்சன்னதி அன்னதான கந்தன் அல்லது ஆற்றங்கரை வேலவன் என்று சொல்லப்படக்கூடிய முருகப்பெருமானுடைய 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த மகோற்சவத்தில் இன்றைய நாள் நேற்றைக்கு தேர் திருவிழா இடம்பெற்று இன்றைய நாளிலே தீர்த்தோற்சவம் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்க்கிறீர்கள்.
அறிவித்தல் ஒன்று. 7 வயதுடைய சிறுவன்.
நிறைந்த அடியவர்கள் இந்த தீர்த்த திருவிழா காட்சிகளை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே நீங்கள் பார்க்கலாம், தொடர்ந்து அபிஷேகங்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. அப்படியாக என்னால் முடிந்த அளவுக்கு இன்றைய நாளில் வந்து இந்த காட்சிகளை வந்து உங்களுக்கு காண்பித்திருக்கின்றேன். காணொலி பார்வையிட்டவங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.